ரோபோ என்ன பண்ணுச்சா, பைக்ல ஸ்பீடா போச்சா. அப்ப இன்னொரு ரோபோ வந்துச்சா, இதுவும் அதுவும் சேர்ந்து டமால் நிடிச்சு தட தடன்னு கீழே விழுந்துடுச்சான்.
பாத்தியா, ரெண்டு பேருக்கும் வித்தியாசமே இல்லாம குழந்தை மாதிரி விளையாண்டுருக்கா. புக்காத்துக்கு போகணும், புருஷன் கூட இருக்கணும்னு அவ புத்தியிலேருந்து மறந்து போயிடுது. அவ என்ன பண்ணுவா பாவம். நாம தான் கடமையை முடிச்சா போதும்னு அவசர அவசரமா ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். என்ன ஆச்சு? இப்ப அவ எதிர்காலமே என்னன்னு தெரியாம நிக்கிறா. ஸ்ரீதர் எங்க இருக்கான்னே தெரியல. இவ அவன் பேசுற பொய் அப்படியே உண்மைன்னு நம்பிட்டு இருக்கா. இவளும் மாற போறதில்ல, அவனும் வரப்போறதில்ல.
நேக்கு மட்டும் அந்த வேதனை இல்லையா அண்ணா? என்ன பண்றது சொல்லுங்க. நாம நல்லதை நினைச்சுதான் கல்யாணம் பண்ணி வச்சோம். அவன் இப்படி பொறுப்பு இல்லாம ஆம்படையாள விட்டுட்டு போவான்னு யாரு கண்டா? இங்க பாருங்கோ, எல்லாருக்கும் நல்லது நடக்கறச்ச இவளுக்கு மட்டும் விடிவு காலம் பிறக்காமையா போயிடும்? நடந்த கல்யாணம் நல்லபடியா இல்லையேங்கிறதுக்காக நடக்க போற கல்யாணத்தை நம்மளால நிறுத்தி வைக்க முடியுமா? நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். பருத்தி வெடிச்சா நூலாகணும், பொண்ணு சமைஞ்சா கல்யாணம் ஆகணுங்கிறதானே நான் இயற்கை.
நேக்கு புரியுறது. ஆனா ஜானகி மனசு எவ்வளவு கஷ்டப்படும். அவளை சுத்தி எல்லாருக்கும் நல்லது நடக்கிறச்சே அவளுக்கு மட்டும் எதுவுமே நடக்கலன்னா அவ எவ்வளவு ஃபீல் பண்ணுவா. அவ ஒவ்வொரு தடவையும் என்னை பாக்குறச்சே என்ன என் புருஷன் கூட சேர்த்து வைக்க மாட்டேளான்னு என்ன கேட்கற மாதிரியே இருக்கு.
நீங்க வீணா மனசை போட்டு குழப்பிக்கிறேன்னா ஜானுக்கு நிச்சயமா ஒரு நாள் நல்ல காலம் பிறக்கும். உங்களை சமாதானப்படுத்துறதுலயே எனக்கு வயசாயிடும் போல இருக்கு. எங்கடா பிரச்சனை கிடைக்கும்னு இப்படி யோசிச்சுட்டே இருப்பேளா நீங்க?
அப்பா,
அது இல்ல லட்சுமி. ஆ?
என்னை பத்தி கவலைப்படாதீங்கப்பா. என் ஆத்துக்காரர் என்ன அழிச்சுட்டு போலினா அதுக்கு நீங்க என்ன பண்ணுவேள்? ஏன் தலைவிதி, விதைச்ச நெல்லும் விளைஞ்ச பொண்ணும் விதைச்சவனுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லுவா. எப்ப என்ன இன்னொருத்தருக்கு கட்டி கொடுத்துட்டேலோ அப்பவே உங்க கடமை முடிஞ்சு போயிடுது. எனக்கு உங்க மேல துளி கூட வருத்தம் இல்லப்பா. சொல்ல போனா கல்யாணம் பண்ணி கொடுத்து இன்னும் பிறந்தாத்துலே இருக்கேனே, அதுவும் உங்களுக்கு பாரமா இருக்கேனேன்னு எனக்கு ஏன் மேலதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஜானு, என்னடி நீ?
இல்லம்மா, என்னோட ஆத்துக்காரர் நடிக்கிறது சொல்றது எல்லாம் பொய்ன்னு எனக்கு நன்னா தெரியும். இருந்தாலும் எதுவும் தெரியாத குழந்தை மாதிரி நான் ஏன் பேசாம இருக்கேன் தெரியுமா? அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, அவர் மனசு நோகக்கூடாது. இன்னொன்னு, அவர் ரொம்ப நல்லவர், கெட்டவர் இல்லம்மா.